சாக்கடை கொண்டாந்து ரொப்பி வச்சிருக்கிறான் குவாத்துக்கு பிரான்ச் ஓபன் பண்ணிருக்கான் இன்றைக்கு காலேஜ் போய் பாக்குறேன் ரெண்டு தவள அதோட பாப்புலேஷன் கூட்டிட்டு இருக்காங்க வெச்சு அப்படியே ஐயோ அத நான் பாக்காம விட்டனே இதுல எல்லாம் நல்ல இன்ட்ரஸ்ட் காட்டு ஆனா மாப்புல குடிக்கிற தண்ணிக்கு என்ன பண்ணுவான்னு யோசிக்காத இல்ல மாப்ள அப்பளோ வாட்டர் போன் பண்ண அவ 4 ஹவர்ஸ் ஆகுறானே 4 ஹவர்ஸ் அவளவெல்லாம் இந்த பாடி தாங்காது அப்ப இந்த வாட்டர் குடிங்க இந்த வாட்டர்ல குடிச்சா ஒரு செகண்ட் தாங்க மாட்டே நேரா குடி அப்பளோ ஹாஸ்பிடல் ஐசியூல வச்சிர வேண்டியதா

மாப்பிளைய பாத்ரூம் விட்டுறாங்க ஒரு கூட தண்ணியாவது கொண்டு போனதா வெளியிலயே வர முடியும் மாமா தண்ணிக்காக ரொம்ப கஷ்டப்படுறாரு ஒரு குடம் தண்ணி எடுத்து போய் கொடுங்க நீங்க சும்மா இருங்க யார பாத்து பரதாவ பண்ணு உங்களுக்கு தெரியல இன்னைக்கு தானே முத முதலா தண்ணிக்காக ரோட்டுக்கு வந்திருக்காரு இனிமே சாப்பாட்டுக்கு மத்த எல்லா விஷயத்துக்கும் வந்துருவாரு பட வேண்டியது நிறைய இருக்கு இதுக்கெல்லாம் நீங்க பரதாவப்படாதீங்க வாங்க

முனிசிபாலிட்டி வாட்டர்ல குளிக்கிற பாடியா இது என் பெர்சனாலிட்டி என்ன ஆவறது இத பார் இதெல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆவாது நீ உடனே வீட்டுக்கு போய் கரெக்ட் சர்வென்ட் ஸ்விமிங் பூல் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி வை நான் போய் அடையார் பார்க்ல ஸ்டே பண்ண போறேன் ஐயோ மாப்ளே இவ்வளவு பெரிய வீட்டை வச்சிட்டு பார்க்ல படுத்தீங்கனா அங்க நாய் இருக்கும் தரத்து தரத்து கடிக்கும் மாப்ளே அவர் தப்புல சுத்தி பாரு ஐயோ மூளையே இல்லாம மேல் மாடியே வேக்கண்டா வச்சிருக்கான் அவங்க அப்பன் வீட்ல டார்ச்சர் குடுக்குறான் தெருவுக்கு வந்து டார்ச்சர் கொடுக்கறான் அடையார் பார்க்ன்றது பார்க் இல்ல மேன் அடையார் பார்க்ன்றது ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அங்க நான் போய் நான் ஸ்டே பண்ண போறேன் சரி நம்ம ஸ்டேண்டஸ் கரெக்டா இருக்கு மாப்ளே வண்டிக்குள்ள ஏறு மாப்ளே மாப்ளே

நாங்களும் அதே ஹோட்டல போய் தங்க போறோம் அவங்களுக்கு போன் பண்ற மாதிரி எங்களுக்கும் போன் பண்ணுங்க அவங்க வரும்போது நாங்களும் வரோம் ஐயோ அப்பனுக்கு அறிவே கிடையாது அம்மா சாப்பாடு போற எல்லாரும் நல்லா சாப்பிடுங்கடி அப்பதான் சீக்கிரம் பெருசாக முடியும் அருமையான மணல் அழகான கடல் ஆரோக்கியமான காற்று இந்த மாதிரி நேரத்துல மட்டும் என் ஜெனிபர் என் கூட இருந்தான்னா ஐயோ நேரம் போறதே தெரியாதே அன்பே நீ எங்க இருக்கே ஏ செல்ல ஏ குஞ்சு ஹ இன்ன ஜெனிபர் மாதிரி இருக்கு அடியே சரோஜா ஆ ஜெனிபரேடா பை மாதிரி கன்றாவியா இருக்கா அம்மா வாரி வாறி வாறி சாப்புங்க குஞ்சு செல்லம்மா என்ன பண்ணிய சுத்தி பண்ணியா தெரியுது

லண்டன் ரேஸ் கோர்ஸ்ல குதிரை மேயிற ஒரு வேலகர் இருக்கானா அவன் பொண்ணு ரொம்ப லட்சணமா இருப்பா அவள பேசிடுறான் கொளம்பண்ணுண்ணே பெத்த அப்பையும் கூட பார்க்க மாட்டேன் எப்ப பார்த்தாலும் மேக்கிற குடும்பத்தில பொண்ணு பாக்கறியடி ஜாதகத்துல அப்படி இருக்கு போல இருக்கே அந்த பொண்ணு வேணாம் அட சொன்ன கேளற ஆ டேய் அப்பனு मांगने ஊकांत பேசிட்டு இருக்காங்க பாரு ஆ ஏ அப்பா அங்க பார் அவளோட ஆளுங்க டேய்

கார் பேசினதுல 8th கிளாஸ் படிப்பா بقولறீங்க அவள பெரிய ஆளா Adikenaama பெரிய ஆளா Adikenaama சொல்லியா கூப்பிடுங்கடா கூப்பிடுங்கடா சீக்கிரம் மாப்ள வந்தாட்டி டேய் ஏன்டா பத்து நாளா என் பொண்ண வந்து பாக்கல அவளோட உனக்கு பிடிக்கலையா சும்மா இல்ல பிடிக்கிறங்கற காண்டியலாம் இல்ல என்னைய அப்படியே ஆமாத்துனா

சமந்தி கேயில கொடுக்குறா ஏ சமந்தி இருங்க ஐயோ சமந்தி ஐயோ வழக்கமா எங்க பாரம்பரியயில ரெண்டு குட்டி தான் சீதனமா கொடுப்போம் நார் ஏதோ இது கொஞ்சம் பெரிய இடங்கிறதுக்காக எட்டு குட்டி கொடுத்துருக்கோம் இன்னும் ஒரு சண பண்ணி இருக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்தோம் பன்னெண்டு குட்டி போடுவான் அதையும் கொடுத்துடுறோம் ஆனா மாப்பிள நீங்க கண் கலங்குறீங்களோ இல்லையோ ஏன் பொண்ண கண் கலங்காம வச்சு காப்பாத்தணும் இதே மாதிரி ஏழு மாசத்துல ஏன் பொண்ண நீங்க ஸ்கேன் எடுத்து பாக்கணும் தயாரா இருங்க வாங்கடா போலாம் வாங்கடா வாங்கடா இன்னொரு சென்ட் சுமன் மாறுதே இந்த மாதிரி சென்ட் நான் பாரின்ல வாங்கலையே

அன்னைக்கு மாடர்ன் Dress போட்டு வந்து நின்னப்பவே ஒரு கெட்ட வார அடிச்சதியா இல்ல ஆனா நீ பக்கத்துல இருந்ததனால உன் பாடியில இருந்து அந்த ஸ்மெல் வந்து தப்பு கணக்கு போட்டையா நடுமாவல அதுக்கு தான் போயிருச்சுல அது போறான்யா ஆனா அந்த பேட்ஸ் பால் போகுதா பாத்தியா பேட் ஸ்மெல் போகுதா முதல்ல ஏ ஒன் ஃபினாயில் போட்டு கிரவுண்ட வாஷ் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் நீ வந்து ஃபேஸ் பண்ணு கைய ஓடியா ஏய் பண்ணி இருக்க இல்லையா செக் பண்ணு எவன் எவன் இதுக்கு அந்த பண்ணிகளே பட்டர் சே

பொடி பண்ணி மேக்கறானே எப்ப பார்த்தாலும் பண்ணி பண்ணி நிக்கிட்டே இருக்க பண்ணி குடியே திரு நல்லாண்டி அந்த புத்தி உங்களுக்கு வருது இத பாருங்க இன்னொரு தடவை அப்படி சொன்னீங்க அது கேட்டகோ ஆந்திர சொல்ல மாநாடு போட்டு சொல்லுவே பண்ணி மேக்கறவளே பண்ணி மேக்கறவளே பண்ணி மேக்கறவளே ஏய் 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 கம்ப கீழ போ இங்க பாரு புதுமா புதுமா வந்துடுமா அடிக்காதமா மச்சான் மச்சான் என்ன ரெண்டு பேரும் மாலங்க கழுத்துல நடு ரோட்ல நின்னு சண்டை போட்டுருக்கீங்க உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயி போச்சா கல்யாணம் ஆனதுதான் பிரச்சனைப்பா மஞ்சக்கத்துல இருக்க ஈரன்னும் காயல அதுக்குள்ள கட்டன பிரச்சனை கம்பர் தடிக்க வரான்

மே

என் தங்கச்சி விதவி ஆனாலும் பரவாயில்ல உன்னை உசுரோட வச்சு முடி ராஸ்கன் மாறி போறான் அடா பாவிங்களா புல் போதையில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் குழந்தை மாதிரிடா அவர் எடா போட்டு அடிக்கிறீங்க என் கிளம்ப புல்ல அடிச்சு உடச்சிட்டிக்காடா நாளைக்கு வர்றேன்டா இந்த சந்தோஷ் யாருங்கிறத காட்டுறேன்டா ஹாய் ஐட் மரிங் மன்னாங்கட்டி விடவேடா நீ வர மாட்டடா நான் உள்ள வந்து உன் கதையை முடிக்கிறேன்டா இன்னைக்குள்ள உன் சாப்டர் க்ளோஸ்டா

அதுலயும் ஒரு டேஞ்சர் என்ன மாப்ள எல்லா சிலம் பீப்பிள் ரவுடி எலிமென்ட்ஸ் போனோம்னா பெண்ட கட்டிடுவானுங்க நம்ம உயிர்க்கே ஆபத்தா போயிருமே அடியாலும் சரி போ அத்தனை அடியாலும் சரி இவன் ஒரு ஆளும் சரி யாரு நம்ம வீட்ல ஒரு ஆள் இருக்கானே டாடா சஃபாரி சைஸ்ல சின்ன மாப்ள சொல்றீங்களா அந்த பாடி முன்னாடி போனாதான் நம்ம பாடி சேஃப்டியா இருக்கும் பின்னாடி கூப்பர் இறங்கவே யோ வாயா அது சின்ன மாப்ள வா எத்தனை நடந்துன்னு தெரியுங்களா சி வாயே மூடு எல்லாம் தெரியும் எல்லாம் கேட்டிட்டு தான் இருந்தேன் டாடா சஃபாரி கேட்டிங்களா மறுபடியும் டபுள் கேம் ப்ளே பண்ணானே லுக் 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 மேன்